பல பேர் தவிக்கிறாங்க சார். நேரடியாக அவங்களால இந்த நிலைமையை சொல்லவும் முடியலை, அதே நேரத்தில் கேட்குறவனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியலை. இந்த உதவி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லை, அந்த உதவி கேட்குறதுல ஒரு 2-3 டைப் இருக்குது. ஒன்று, எப்பயும் எவங்கிட்டையும் எதையும் கேட்காம எதுவாக இருந்தாலும் அவனே சமாளிச்சுக்கிட்டு சமாளிக்க முடியலன்னா அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறேன் ஒரு டைப்பு. இன்னொன்று, அவசரத்துக்கு ஒருத்தன் உதவி கேட்குறான், முடியவே முடியலை, அவன் ஜென்ரலாக வந்து யார்ட்டையுமே போய் கேட்க மாட்டான், பட் இருந்தாலும் அவனோட சுச்சுவேஷன் போய் நிற்க வச்சிடும் ஒன்று. இன்னொன்று, எப்போ பார்த்தாலும் கஸ்டமர் கேர் மாதிரி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறவன். 3 டைப்பு தான். இதில் முதல் டைப்பு அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. இந்த ரெண்டாவது டைப் இருக்குல்ல, அவனுக்கு ஒரு அவசரத்துக்கு போய் ஏதாச்சும் ஒரு உதவின்னு கேட்டாலும் உடனே கிடச்சிரும், உடனே கிடச்சிரும் ஏதாச்சும் ஒரு இடத்துல. ஏன்னா அந்த சர்க்கிளை அவன் அப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பான். இன்றைக்கி இந்த உதவி கேட்கறதுல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுக்கு கேட்க மட்டும்தான் தெரியுது, பண்ண வர மாட்டேங்குது, பண்ண தோணவும் மாட்டேங்குது. எவனாச்சும் ஒருத்தன் உதவி போய் அவன்கிட்ட கேட்டான்னா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட போய் கேட்குறீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் 10 தடவை நம்ம கேட்டோம்னா ஒரு தடவையாக நம்ம திரும்பி பண்ணணும் சார். பண்ணாதானே நம்பிக்கை வரும் நமக்கு, நம்ம மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு நியாயம்னு ஒன்று வேணுமா வேண்டாமா? மூணாவது, எப்பயுமே கேட்டுக்கிட்டு இருக்கவன் அவங்கள்ட்ட ஆக்சுவலி அவன் நல்லவன் தான், அவன் ஒன்றும் நம்மள்கிட்ட வாங்கி ஏமாற்றணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லவன், அவன் சூழ்நிலை அவனால் வந்து ஹெல்ப் இல்லாமல் ஓட்ட முடியலை. இந்த மாதிரி ஹெல்ப்பு கேட்க போகிறவங்க ஒரு நிமிஷம் அடுத்தவன்ட்ட கேட்கறதுக்கு முன்னாடி செல்ஃபாக உங்களை நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி கேட்க. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்க போகிறோமே, அதான் நம்ம நிலமை சரியில்லைன்னு சொல்லி தான் ஒருத்தர்கிட்ட கேட்க போகிறோம். அவன் நிலைமை எப்படி இருக்குது, அவன் ஓகேயா இருக்கானா, அவனால் முதல்ல இந்த உதவியை பண்ண. அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோனில் இருக்க எல்லா கான்டாக்டுக்கும் தூக்கி அடிப்போம், கால் அடிச்சுன்னே இருப்போம். ஆப்போசிட்டில் இருக்கவன் என்ன நிலைமையில இருக்கான், உண்மையில் அவன் சந்தோஷமாக இருக்கானா, வருத்தத்தில் இருக்கானா, அவன் இல்லை அவன் நம்மளை கூட மோசமாக இருக்கானா, நம்மக்கிட்ட எதுவும் வெளியில் சொல்ல மாட்டேன்றானா. முதல்ல ஜென்ரலாக தெரியாதுன்னெலாம் கிடையாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சவன்ட்ட மட்டும்தான் நம்ம காசு கேட்போம். சில நேரங்களில் ஒரு டைம் பழகினவன்ட்ட கூட நம்ம காசு கேட்போம், அது வேறு. ஆனால் நல்லா பழகின ஒருத்தன்ட்ட என்ன ஏது அவன்கிட்ட கொடுக்க முடியுமா முடியாது, அந்த சுச்சுவேஷனை முதல்ல அனலைஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, எவன் ஒருத்தன் திரும்ப திரும்ப ஒருத்தன்ட்டே கொடுத்து கொடுத்து வாங்குறானோ அவனை பற்றி பிரச்சனை இல்லை, அவன் சந்தேகப்பட வேண்டிய ஆளே கிடையாது. புதுசு புதுசாக ஒவ்வொரு முறை நீ கொடுக்குற வரைக்கும் உனக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பான் பார்த்தியா, கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீ அவனுக்கு அடிக்கணும், அவன் எடுக்க மாட்டான். அப்படி இருக்கிறப்ப எத்தனை நாளைக்கு இப்படி இதை சிட்ஃபண்ட் கம்பெனியாக நடத்துகிறான், ஊர் ஊராக போயிட்டு ஒரு உதவின்னு ஒருத்தன் கேட்டால் அவசரத்துக்கு அவன் பண்ணானா திரும்ப அவன் அவசரத்துக்கு கேட்குறப்ப கொடுங்க சார்.
அப்போ தானே அடுத்த தடவை அவன் நம்பி கொடுப்பான். ஏன்னா நீங்கள் கேட்ட உடனே ஒருத்தன் உடனே உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறான் அப்படின்னா, இன்னொருத்தர் அவனுக்கு ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சின்னு வர்றப்ப அவன் உங்கள்கிட்ட வந்து உடனே கேட்குறான்ல, அவன் கேட்குறப்ப ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதை நம்ம கொடுக்கணும். கொடுத்தா தான் கரெக்ட். இதில் எல்லாம் வந்து அழுகிறது, நிலைமையை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, திரும்ப கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறது, இந்த வேலையே வச்சுக்கக்கூடாது. உங்களை டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இங்கே பாருடா, ஒரு இவன்கிட்ட தெரியாதனமா ஒரு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ வாங்கிட்டேன்டா, எவ்வளவு ஃபோன் அடிக்கிறான்டா, கொடுத்தவன் கேட்கத்தான் சார் செய்வான். உன் அவசரத்துக்கு ஒருத்தன் கொடுத்தான்னா அடுத்தவன் அவசரத்துக்கு அதை நம்ம பண்ணணும்ல. அதில் கொடுத்தா போச்சு. கொடுக்கலன்னு வைங்கள, விடாமல் அவனை போட்டு மென்டல் டார்ச்சர் பண்ணுறது. எனக்கு காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, இல்லை சார் இது நடக்குது, பல பேர் இது வெளியில் சொல்லாமல் இருக்கிறாங்க. இதனால ரிலேஷன்ஷிப்பு கெட்டு போயிடும். உண்மையில ரிலேஷன்ஷிப்பு கெட்டு போயிடும் சார். உங்களுக்கு கொடுக்கணும்னு, அதாவது இப்போ நம்ம ஒருத்தர் கேட்கணும்னு வைங்கள, அவனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா இருந்தால் உடனே பண்ணுவான், இல்லைன்னா அதை தட்டி கழிச்சிருவான். பண்ணணும்னு எண்ணம் இருந்தால் அவன் பண்ணுவான், இல்லைன்னா தட்டி கழிச்சிருவான். நீங்கள் ஓயாமல் போயிட்டு ரிமைண்டர் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது கிடையாது. ஓயாமல் அவனை போயிட்டு இந்த பிள்ளைய காலிங் போல் அடிச்சுக்கிட்டே அந்த மாதிரி அவனை போல் அடிக்காது, டார்ச்சர் பண்ணாதீங்க. உண்மையிலே அவனுக்கு நினப்பு இருந்தால், கொடுக்கணுன்ற மனசு இருந்தால் அவன் கொடுப்பான். கொடுக்கலையா அப்படின்னா அவனுக்கு கொடுக்க மனசு இல்லைன்னு அர்த்தம், இல்லைன்னு அர்த்தம். அவனை போட்டு அடிக்கக்கூடாது. அது அவன் சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் காரணம், என்ன வேணாலும் ரீசனாக இருக்கலாம். But end of the day அந்த இது டிரைவ் பண்ணி எங்கே வரும் அப்படின்னா, நான் உனக்கு தரமாட்டேன், அவ்வளோதான். பட் அதே நேரத்தில் ஒருத்தன் உங்களுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா, கொடுத்துட்டு உங்கள்கிட்ட திரும்ப கேட்குறான் அப்படின்னா தயவு செய்து கொடுங்க, திருப்பி கொடுத்துருங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் யோசிச்சு அவனுக்கு கொடுக்க வேண்டியதை வச்சுட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இன்னொரு முறை ஏதாச்சும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தில் லாக்காகி நிற்பீங்க, அன்னைக்கு மாட்டிப்பீங்க. அப்புறம் அன்னைக்கு போயிட்டு அவனை கடந்து திட்டக்கூடாது. ஓகே, நாம் எப்படி இருக்க, நம்மளால் எதையும் புரிஞ்சுக்க முடியாமல் இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாமல் இல்லை, பட் நம்மளோட தேவை எப்படியாவது அவன்கிட்டேருந்து பிடிங்கிற மாட்டோமான்னு சில டார்ச்சர்கள் இருக்குது. அதுவும் ரொம்ப நோன் சர்க்கிள்லேயே இருக்குது. அதனால் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான், கொடுக்க மாட்டான் அந்த ஆப்ஷனை. அதுக்கு அவனோட கனெக்ஷனை கட் பண்ண வேண்டாம். அவன்கிட்ட இந்த மாதிரி கடன் கேட்குறத இனிமேல் நீங்கள் கட் பண்ணிடுங்க. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும். என்னையாச்சும் ஒரு நாளைக்கு உண்மையிலே ஒரு எமர்ஜென்சி, பயங்கர எமர்ஜென்சி அப்படின்னு வர்றப்ப அதே இடத்துலேருந்து உங்களுக்கு ஹெல்ப் வரலாம், யாருக்கு தெரியும். பட் அதுக்காக ஒட்டு மொத்தமாக அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி, நீங்கள் பிரேக் பண்ணலைனாலும் அவன் பிரேக் பண்ணிட்டு போயிடுவான். இந்த மாதிரி ஏதாவது டார்ச்சர் பண்ணிக்கணும். ஓகே, எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம், எல்லார்ட்டையும் உதவி கேட்போம்.